தஞ்சை மாவட்டம் பின்னையூர் அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவில் சித்திரை பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான தூக்குத்தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. 100 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வரும் இவ்விழாவை காண ஏராளமானவர்கள் திரண்டு வந்தனர். தஞ்சை மாவட்டம் பின்னையூரில் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான தூக்கு தேர் திருவிழா இன்று நடைபெற்றது. ஐயனார் பிடாரி அம்மன், சூல பிடாரி ஆகிய தெய்வங்கள் தொம்பை தோரணங்களால் கோபுரம் போல உயரமாக அலங்கரிக்கப்பட்ட தேரில் வைக்கப்பட்டு கிராம மக்களே தேரினை தோளில் சுமந்து வலம் வந்தனர். பின்னையூர் நாட்டின் 9 கரை மக்கள் மண் கலயத்தில் நவ தானியங்கள் போட்டு புளி சாதம் வைத்து ஐயனார் பிடாரி சூல படாரிக்கு படையலிட்டு வழிபட்டனர். கோவில் எதிர்ப்புறம் உள்ள திடலில் வலம் வந்த 3 தூக்கு தேரில் எழுந்தருளிய தெய்வங்களுக்கு ஒவ்வொரு கரை மக்களும் தேங்காய் உடைத்து சூடம் ஏற்றி வழிபட்டனர். பின்னர் கிராமத்தை வலம் வந்த தூக்கு தேர் கோவில் முன்பு வந்தடைந்தது. அங்கு ஐயனார் பிடாரி அம்மன் உறவாடுதல் மற்றும் கிராம மக்கள் தேர் மீது மாலை வீசும் நிகழ்வு நடந்தது. 100 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வரும் இவ்விழாவை காண ஆயிரம் கணக்கான மக்கள் திரண்டிருந்தனர். தூக்கு தேரின எடை 3 டன் என கூறப்படுகிறது.
பக்தகோடிகளே, சாமி உறவாடி முடிக்கும் வரை மதுத்தோணிகளை யாரும் மதுவை விட்டு எடுக்க வேண்டாம். அப்படியே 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 நிறுத்துங்க, அப்படியே நிறுத்துங்க. ஐயனார் தேர் அப்படியே நிறுத்துங்க. பிடாரி தேர் வரட்டும்.
ஐயனாரை பாக்குற மாதிரி திருப்புங்க பேரு. சூழப்பிராணி வருதா வெளியே விடுங்க. சூழப்பிராணிக்கு வெளியே விடுங்க. சூழப்பிராணிக்கு வெளியே விட்டுடுங்க. ரெண்டு பேரும் இந்த இடத்துக்கு வருகிறது. நிலைக்கு வருகிறது. இந்த டூ வீலர் எடுப்பா, வண்டி எடுப்பா, பண்ணிவிடு, நவுத்து நவுத்து.
இது தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் பின்னையூர் நாடு. இது இந்த பின்னையூர் நாட்டில் கிட்டத்தட்ட 9 கரை, 8 கரை, 9 கரை, 8 கரையில் 9 கரை. இதில் வந்து பாரம்பரியமாக கிட்டத்தட்ட ஒரு 1000 வருடத்துக்கு மேலாக இந்த திருவிழா, தூக்கு திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆமாம், இங்கே மாரியம்மன் கோயில் திருவிழா முத முதல்ல மாரியம்மன் கோயிலுக்கு காப்பு கட்டி திருவிழா பண்ணுவோம். 8 கரை மண்டாப்படி சிறப்பாக நடைபெறும். அதுக்கு பிறகு பிடாரியம்மன் கோயில் காப்பு கட்டி திருவிழா நடைபெறும். அதுக்கு பிறகு ஐயனார் கோயில் திருந்தாண்டி ஐயனார் காப்பு கட்டி திருவிழா நல்ல முறையில் நடைபெறும். அதுக்கு பிறகு இந்த தூக்கு திருவிழா கிட்டத்தட்ட 1000 வருடத்துக்கு மேலாக இது பாரம்பரியமாக நடந்து வர்றது ஒன்று. இது மாதிரி சிறப்பு. இந்த ஊரில் கிட்டத்தட்ட ஒரு 10,000 குடிகள் இருக்கிறது, 10,000 குடும்பங்கள் இருக்கிறது. அவர்கள் மிக ஒற்றுமையாக இருந்து அனைவரும் இந்த திருவிழா சிறப்பான முறையில் நடத்தி கொண்டு வருகிறோம். திருந்தாண்டி ஐயனார், அருள்மிகு பிடாரியம்மன், சூளப்பிடாரியம்மன், அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆகிய ஆலயங்களுக்கு இந்த திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. எல்லா பகுதியிலையும் இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த பகுதியை பொறுத்தவரையிலையே, எங்கள் ஊரை பொறுத்தவரையிலேயே இந்த பகுதியில் தெய்வத்தினுடைய செயலால் மழை இல்லை, அரை மழை இல்லாமல் சிறப்பான முறையில் இந்த திருவிழா முடிச்சிருக்கோம். என் பேர் தங்கப்பா, தலைமை நாட்டாமை.